மாட்டேன். அந்த தாலி வந்து ஒரு ராசி இல்லாத கையால வாங்கின தாலி. எங்க கிட்ட வந்து காசு இல்லாத ஒருத்தவங்க வாங்கி கொடுத்தாங்க.
உம் தரித்திரியம் முடிச்சவ
தரித்திரம் முடிச்ச கையில வாங்கின தாலி. அதனால அந்த தாலி வந்து இதோட நான் மூணு வாட்டி கழட்டிட்டேன்.
நிக்கல.
இந்த தாலியை வீசிட்டு நாங்க வந்து இது நாளைக்கு முறைப்படி வந்து ஆத்துல விட்டுலாம். விட்டுட்டு நான் சோனா கையால நான் வாங்கி கட்டுற தாலி எனக்கு நிரந்தரமா நினைக்கும். சோனா என் கூட பிறந்த ஒரு பொறப்பு. ஏன்னா அவ இல்லைன்னா இந்த இடத்துல எனக்கு வாழ்க்கையே இல்லை. சோனா நான் என்னைக்குமே காலம் உள்ளவர மறக்க மாட்டேன். அவ அவ வந்து என் கூட என் கூட பிறந்த பொறப்பை விட ஒருபடி அவளை மேலதான் வச்சிருக்கேன். எனக்கு இந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தது சோனா தான். நான் இனிமே எந்த இடத்துலயும் கண்டென்ட்னு சொல்ல மாட்டேன். கார்த்தி மாமா தான் நான் லவ் பண்றேன்.
அப்படி கண்டென்ட் சொன்னா ம்.
கார்த்தி மாமா எது யாருன்னு காட்டு.
சரி, அப்படி கண்டென்ட் சொன்னா
இந்தா
அந்த தாலி எனக்கு வேண்டாம். பத்து ரூபா மஞ்சள் இருந்தாலும் நான் சோனா கையில கட்டிக்கிறேன்.
உம் இப்ப வரைய குங்கும சாட்சி நீ எனக்கே தெரியும் அது ராசியில, அதனாலதான் நம்மளுக்குள்ள பல இது இது பண்ணுது.
சரி, அப்படி கண்டென்ட் சொன்னா என்ன செய்யலாம்?
கண்டென்ட் நீ சொன்னீங்கன்னா
அப்படி கண்டென்ட் நான் சொன்னா உன் வாயில சொல்லிரு.
கண்டென்ட்னு சொல்லவே மாட்டேன்.
சொன்னா அப்படி என்ன அதை மாதிரி சொல்லிரு.
சொன்னா என்ன சொல்லு, என்னை நீ அப்படியே மறந்துடணும்,
அப்படி நான் நானே ஆமா நானே ஆமா நாளைக்கு நான் தெரியாம சொல்லிட்டேன்னு சொல்லி சொல்லுவேன்.
சொல்லக்கூடாது. என்னை மறந்து
நானே தெரியாம என் வாயில வந்தா நானா போய்க்கிறேன் என் வீட்டுக்கு அப்படி நீயே சொல்லு.
நானா போய்க்கிறேன்.
எப்படி அது நீ சொல்லு, நீயே வாயால சொல்லு.
கண்டன்னு சொல்ல முடியல. கார்த்தி தான் என் உலகம்னு அவருக்கு தெரியும்.
கண்டன் உன் வாயில நான் நீயே சொல்லிட்டா சொல்லு.
கண்டன்னு நான் எக்காலத்து கூட ஒவ்வொரு டைம் கண்டன்னு சொல்ல போனா கார்த்தி நினப்பு எனக்கு வரணும்.
சரி.
இதை அவனை விட்டுட்டு போயிடுவான் விட்டுட்டு போயிடுவான் ஒரு நினப்பு வந்தா நான் அந்த மாதிரி சொல்ல மாட்டேன்.
ம்.
ஆயிரம் பேர் எங்களை பிரிக்கிறதுக்காக குறை சொல்றாங்கிற மட்டும் தான் என்னோட நோக்கம்.
கண்டன் சொல்லிட்டா உங்க ரெண்டுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை, அவ்வளவுதான்.
ஓகேங்களா? இல்ல இல்ல
கார்த்தி என் மேல நூறு சதவீதத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் லவ் வச்சிருக்காரு. அதனால இவ்வளவு தப்பு பண்ணி பத்து வாட்டி தாலியை கட்டினாலும் மனசு
அப்படி இல்ல.
ஆ
இன்னைக்கு கடவுளா பார்த்தா அந்த தாலி ஏன்னா அது தரித்திரி முடிச்ச தாலி. தாலிங்கிறத நம்ம அப்படி சொல்லக்கூடாது. தாலி கையில வாங்குறவங்களோட ராசி இருக்குது. எதுக்கு நல்லா வாழ்ந்தவங்க கையில இருந்து தொட்டு கொடுக்குறாங்க? அவளே ஒரு கேடு கட்டவ, அவ நல்ல புத்தி இல்லாதவன், அவளே வந்து புருஷனை விரட்டி விட்டுட்டு ஊர் ஊரா காசு வாங்கி பொறுக்கி தின்னுட்டு இருக்கவ, அவ கையில இருந்து வாங்கக்கூடாது, சரியா? அதனாலதான் அந்த ஆத்தா வந்து
அவ கையில நான் பாதி காசு அவ பாதி காசு தானே கொடுத்தா.
விட்டு பாதிக்கு பாதி, ஏன்னா தாலி வந்து பாதிக்கு பாதி காசு என்னைக்குமே போட மாட்டாங்க.
எப்படி அதுலயே ஷேர் பண்ணிக்கிறாங்க நல்லா போயிடு. ஆ ஆ ஆ ஆ
காசு இல்லாதனாலதான் மாமா அவ கையில வாங்கினான்.
விட்டு அவள்தான் நாங்க கழட்டிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த இது நான் சொல்லக்கூடாது.
ஒரு தரித்திரியம் முடிச்சவ அவ, அவ பொல்லாதவ. அவளை சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அவ ஊர் ஊர்லாம் போய் ஆம்பளைங்களுக்கு ஏங்குறவ அவ உண்மையாவே, சரிங்களா? அவ தாலி எங்களுக்கு தேவையில்லை.
என் கார்த்தி அவ என்னையும் சொல்றான். ஆனா என் கார்த்தி ஒரு வாட்டி கூட சொல்லல.
இன்னைக்கு எத்தனையோ பேர் தாலி இல்லாம வாழ்றாங்க, சரிங்களா? ஆனா நாங்க தாலி போடுவோம். அவ கையில இருந்து எங்களுக்கு தேவையில்லை, சரியா?
கார்த்தி மாமா என்ன சந்தேகப்படாம இருக்காரு. அவ ஆயிரம் சொல்லட்டும், ஊரே என்ன தேய சொல்லட்டும். ஆனா கார்த்தி ஒரு வார்த்தை கோவத்தோட சொன்னது இல்ல.
ம்
அவர்
சரி, ஓகே.
சரி, ஓகே.
என்னைக்கும் சொல்ல மாட்டாரு.
ம்
அவனை விட்டு ஒரு நிமிஷம் கூட கோவத்துலதான் போன்னு நான் தான் சொன்னேன். நீ
இப்பதான் ரீல்ஸ் எடுக்க கூப்பிட்டே அவனை போய் எடுப்போ.
மாமா என்னை விட்டு போகாத மாமா. சோனா நான் கோவத்துலதான் போன்னு சொன்னேன். சோனா அவனா கிளம்பணும் சொன்னா உண்மையை ஒத்துக்கிறேன். அவரா கிளம்பணும், நான் தான் ஊருக்கு கிளம்பணும்னு சொன்னேன். அம்மா என்னை விட்டு போகாத.
சொன்னா அவ போனா போன்னு சொல்றதுக்கு நான் நான் எப்படி வளர்ந்தேன் சொல்லு.
ஏ இவன் ராஜா மாதிரி வளர்ந்தியா, இப்படி கொடுமைப்படுத்திக்கிட்டே கிடக்க.
சாரி மாமா, நானா தான் உன்னை போன்னு சொன்னேன்.
எங்க அண்ணனும் சரி, எங்க இன்னொரு அண்ணனும் சரி, நானா கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே தீபாவளிக்கு ஆறாயிரம் ரூபாய்க்கு துணி எடுத்தது. எங்க அப்பா இருக்கிறப்ப சென்னை சில்க்ஸ்ல எடுத்து கொடுன்னு நான் கேட்டவன். கேளு, எப்படி இருந்தேன் நானு?
நானாதான் உன்னை போக சொன்னேன், நீயா கிளம்பல.
சும்மா சும்மா என்னை யாராவது அடிமைப்படுத்துவாங்களால? உன் வீட்டுல இருக்கிறப்ப நான் எத்தனை நாள் வேலைக்கு போகாம கிடப்பேன்?
ம், வேலைக்கே போக மாட்டான்.
நான் உன்னை என்ன அடிமைப்படுத்தணும்னு சொல்லு.
ஐயோ, நம்மளால தாங்க முடியாதுப்பா. சோ சாமி, என்னால ஏசிலாம் இல்லாம இங்க இருக்க முடியாது. எத்தனை நாள் இப்படி இருக்க முடியும்?
இந்த வீட்டில் ஏசி.